கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறைக்கு நாங்கள் பல காரியத்தை நாம் தியானித்தோம். பாருங்கள், ரெண்டாவது கூட்டத்தாரை குறித்து நாங்கள் பார்த்தோம். அவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையினாலே அவர் என்ன செய்ய சுய தேசத்தை நாடி போகிற கூட்டத்தார் என்று அவர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். எப்படி தெரியப்படுத்துகிறார்னு சொல்லி நாலு விதமான காரியத்தை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அதான் எபிரேயர் பதினொன்று பதிமூணுலேயே அந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். பாரு, எவ்வளோ காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே வந்து எதற்காக நாம் ஓடுகிறோம், எதற்காக நாம் பிரயாசப்படுகிறோம் என்பது முக்கியம். அதான் இந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்பது பத்துள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்துக்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ வார்த்தை நாங்கள் வாசிக்கும் போது ஆபிரகாமை குறித்து பாருங்க, கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, என்ன சொல்ல, விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து. அப்ப பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணினார். பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அவர் எப்படி வாழ்ந்தாராம்? அவர் சொல்லப்படுகிறது பரதேசியை போல அவர் சஞ்சரித்தார். பாருங்க, ஏனென்றால் அவர் எதை விரும்பினார் என்றால், பாருங்க, ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். பாருங்க, பூமி வந்து அந்தரத்தை தொங்கிக் கொண்டிருக்கிறது, அஸ்திபாரம் இல்லை அதுக்கு பூமிக்கு. ஆனா இங்கே அவர் எதை வாஞ்சிக்கிறாராம்? பாருங்க, தேவன் தாமே கட்டி, அப்ப அவர் தாம் அவருடைய கையினாலே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு, அதான் அந்த பரலோகம். அதுக்கு அவருக்கு என்ன செய்ய காத்திருந்தார். அப்ப அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேச தேசம்தான், பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஆனா அவர்கள் அது மேல் அவருக்கு வாஞ்சை இல்லை, அது மேல் அவருக்கு தாகம் இல்லை. அப்ப அவர் பாருங்க எப்படி அந்த இடத்துல இருந்தாராம், ஒரு பரதேசியை போல. பாருங்க, பரதேசி பாருங்க, அவங்களுக்குன்னு சொந்தமாக எந்த ஒரு இடமும் இருக்காது, அந்தந்த இடத்துக்கு கடந்து போய்கொண்டே இருப்பாங்க. அப்படித்தான் நான் பாருங்க அவர் ஆபிரகாம் வாழ்ந்தார். தான் தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்கு தத்தத்துக்கு உடன் சுதந்திராகிய ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, ஆபிரகாம் தேசத்திலே தன்னுடைய பிள்ளைகளோடு கூடாரங்களே தான் தங் குடியிருந்தார். அப்ப தங்களுக்கென்று ஒரு பாருங்க ஒரு வீட்டை கட்டவில்லை, தங்களுக்கென்று பாருங்க ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தவில்லை, தங்களுக்கென்று பேர் உண்டாக்குறதுக்கு பல பட்டணங்களை கட்டவில்லை. பாருங்க, அதிலே அவர்கள் பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகவில்லை. பாருங்க, அவர்கள் என்ன செய்தார்கள்? பரதேசிகளைப் போல எங்கே பாருங்க அவர்கள் குடியிருந்தார்கள்? கூடாரங்களிலே.
கூடாரம் பார்த்தீங்கன்னா அதை வந்து கழட்டே முடியும், அடுத்தடுத்துக்கு போய் அங்கே க திருப்பி அந்த கூடாரத்தை கட்ட முடியும். அப்போ நிரந்தரமாக அவன் அந்த இடம் தங்குறதுக்கு கேட்ட பட்டணங்களை அவங்க தங்களுக்குன்னு உருவாக்கவில்லை. ஆனால் பாருங்க, காயினை குறித்து சொல்லும்போது பாருங்க, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். காயின் தன் மனைவியை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாக ஏனோக்குடைய பெயரையிட்டான். பாருங்க, அப்ப அவன் என்ன செய்கிறான் பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு இடத்தை கட்டுகிறான், பட்டணத்தை கட்டி தன்னுடைய பிள்ளைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தை சேர்த்து வைக்கிறான். இன்றைக்கு இதான் நாம் இன்றைய உலகத்திலே செய்கிறோம். காயினை போல இன்றைக்கு நாம் இருக்கிறோம், ஆபிரகாமை போல நாம் இன்றைக்கு இல்லை. ஆபிரகாம் பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம்தான் கானான் தேசம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம், பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஆனா அது மேல் அவருக்கு வாஞ்சை இல்லை. அவருடைய வாஞ்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறார், தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். அப்ப இன்றைக்கு நாம் நம் நம்முடைய வாழ்க்கையை இப்ப சிந்திச்சு பார்ப்போம். இன்றைக்கு ஆபிரகாமை போல நாம் வந்து பாருங்க பரதேசியா நாம் இந்த பூமியிலே சஞ்சரிக்கிறோமா, அல்லது காயினை போல நமக்கு ஒரு பட்டணத்தை நாம் கட்டுகிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கென்று நாம் பல காரியத்தை நாம் சேர்த்து வைக்கிறோமா? எப்படி நாம் வாழ்கிறோம் பாருங்க. அவர்கள் எப்படியாம் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று சொல்லி தெரியப்படுத்துகிறார்கள். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை மூலமா தெரியப்படுத்துகிறார்கள். ஆபிரகாமை நாங்கள் பார்க்க தெரிகிறது என்று அவர் வந்து பாருங்க, அவர் வந்து வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தில் அவர் இருந்தார் தான். ஆனால் கூடாரத்தில் இருந்தார். தங்களுக்கென்று ஒரு இடத்தை கட்டி ஒரு பட்டணத்தை கட்டி பாருங்க, தங்களுடைய பெயரை இட்டு தங்களுடைய பிள்ளையின் பெயரை இட்டு அப்படி ஒன்று செய்யவில்லை. ஆச்சரியம் என்னென்றா பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளும் கூட தான் கூடாரத்திலே தங்கி இருந்தார்கள். பிள்ளைகள் சொல்லலாம், தகப்பனுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு பார்த்து புத்தி கொஞ்சம் குறைவு, அவர் கூடாரத்தில் இருக்கிற நாம் வந்து பட்டணத்தை கட்டி நாம் இருப்போம் பாருங்க. அப்போ பிள்ளைகளும் குடும்பமாக பாருங்க, அவர்கள் எதை வாஞ்சித்தார்கள்? பரலோகத்தை வாஞ்சித்தார்கள். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு இன்றைக்கு நாம் காயினை போல இருக்கிறோமா அல்லது ஆபிரகாமை போல நாம் இருக்கிறோமா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காயினை போலத்தான் நாம் என்ன செய்கிறோம்? உலகத்திலே வாழ்வதற்கேற்ற கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, பணம், படிப்பு, பெயர், புகழ், உலக மேன்மை, பணம் சேர்ப்பது, சொத்து சேர்ப்பது, ஸோ இதுக்கு தான் நம்முடைய டைமை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்காகத்தான் நம்முடைய பலத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப கர்த்தர் ஒவ்வொரு நாள் நமக்கு கூட்டி தருகிறார். எதற்கென்று சொன்னால் இன்னும் அதிகமாக நாம் பணம் சேர்ப்பதற்கும் நமக்கு ஒரு பேர் உண்டாக்குவதற்காக அல்ல.
நாம் மனம் திரும்ப வேண்டிய பல பகுதிகள் இருக்கிறது. அப்ப நான் மனம் திரும்ப வேணும் என்று கர்த்தர் எனக்கு ஒரு நாளை கூட்டி தருகிறார், எனக்கு சான்ஸை தருகிறார், எனக்கு வாய்ப்பை தருகிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், காயினை போல நாம் அந்த நமக்கென்று பேருண்டாக்க நாம் என்ன செய்கிறோம்? அந்த பூமியிலே நமக்கு ஒரு பட்டணத்தை நாம் கட்டி கொண்டிருக்கிறோம், உலக காரியத்தை நாம் பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமை போல நாம் பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களை நாம் விட்டுட்டு நம்முடைய நோக்கம் பரலோகமாக இருக்க வேண்டும். அத்தான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தம் பிள்ளைகளோடு அவர் எப்படி இருந்தாராம், பரதேசியை போல இந்த கூடாரத்தில் சஞ்சரித்தார். அப்ப இந்த காரியம் நமக்கு தேவை. பாருங்க, இப்படி பல காரியங்களால இந்த உலகத்தை நாம் செயல்படுகிறோம் உலக நன்மைகளுக்காக. அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கல, அந்த உலகத்திலே வாழ்வதற்கு நாம் எதை நாம் செய்யக்கூடாதான்னு சொல்லி பாருங்க. அது உங்க வசனத்தை நான் வாசிக்க, உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான் அதை நான் வாசிக்கிறேன், அந்த செய்திக்கு பொருத்தமாக இருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று. இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அப்ப இதில் நாம் என்ன தெரிய தெரிய வருகிறது என்றால் பாருங்க, இந்த உலக காரியத்தை தேடுகிறவர்கள் எல்லாம் எப்படியா, இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார். அப்ப உலகத்தார் வந்து இதுதான் அவங்க தேடி நாடி போடு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களைப் போல நாமும் தேடிக்கொண்டிருந்தால், அவர்களைப் போல நாமும் இப்படியான காரியங்களை செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லை. அப்ப நமக்கு நான் பார்த்தீங்கன்னா அவர் ஆயத்தப்படுத்திட்டார் நம்முடைய தேவன். அதை நாங்கள் பார்க்கும்போது ஆதாம் ஏவாளை பாருங்க, அவர் வந்து ஏதேன் தோட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முன்பாக அவர் பல காரியங்களை செய்தார். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையா இருந்தது. ஆனால் அவர் என்ன செய்ய எல்லாம் புதுப்பித்த பிற்பாடுதான் அவர் வந்து ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் கொண்டு வந்து வைக்கிறார். பாருங்க, எல்லாம் ஆயத்தப்படுத்தின பிற்பாடு தான் மனுஷனை கொண்டு வந்து வைக்கிறார் அந்த இடத்திலே. பாருங்க, உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து கானான் தேசத்தை ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார், பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஆனால் அவர்கள் அந்த தேசத்துக்கு போவதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, நாற்பது ஆண்டுகள் சென்றது என்று நாங்கள் பார்க்கிறோம் வேதத்தின் அடிப்படையிலே. ஆனால் அந்த நாற்பது ஆண்டுகளும் அந்த தேசத்தை பராமரிக்கிறதுக்காக ஆண்டவர் பல ஜாதிகளை விட்டு வைத்தார். ஏன்னா அவங்க ஆயத்தப்படுத்த வேண்டும். அவர்கள் போகும்போது அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக, செழிப்பான தேசமாக அந்த தேசம் அவர்கள் இருக்க வேண்டும். அப்ப அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த வேசம் நடாத திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் கொடுத்தார், கட்டாத வீட்டை கொடுத்தார். அங்க நான் பார்க்கிறோம், வேதம் சொல்லுகிறது. அப்ப அதெல்லாம் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அவர்கள் போய் அந்த இடத்துல தங்குவதுதான் அந்த மிச்சம். அப்ப எல்லாம் ஆயத்தப்படுத்தியிருந்தார். பாருங்க, உங்களுக்கு தெரியும் யோனா பாருங்க, அவர் தண்ணிக்குள் விழும்போது அவர் ஏற்கனவே அந்த மீனுக்கு கட்டளையிட்டார், ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த பூமியிலே நான் பிறக்கிறதுக்கு முன்பாக அவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். அதுக்கு பிறகுதான் பூமிக்கு நான் பிறந்தேன்.
நாம் எல்லாரும் பிறக்கப்பட்டோம். அப்ப அந்தந்த நேரங்கள் அந்தந்த காலங்கள் வரும்போது நாம் அந்த கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த தேவையை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். அந்தந்த நேரம் வரும்போது அதான் நல்லா ஆயத்தப்படுத்துகிறார். அப்ப அஞ்ஞானிகள் என்ன செய்கிறார்? இதைத்தான் நாடி தேடிக்கொண்டு போகிறார்கள். கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தி விட்டார். அப்ப அதை நாம் அந்த யோசிக்காம அஞ்ஞானிகளைப் போல நாம் என்ன செய்கிறோம்? உலக காரியத்து பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப ஆண்டவர் நம்முடைய தேவை எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி விட்டார். அவர் நமக்கு தருவார். அந்தந்த நேரங்கள் வரும்போது அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அதான் நாம் நாம் என்ன செய்ய வேணும் பார்த்தீங்கன்னா, இந்த அவர் சொல்லுகிறார், இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அவர் வந்து ஐயோ நான் மறந்துட்டேன்னு சொல்லி அப்படி மனுஷர் மாதிரி அல்ல அவர். அவர் பெர்ஃபெக்டாக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அப்ப எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி விட்டார். எங்களுக்கு என்ன தேவை பாருங்க, எல்லாவற்றையும் அவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். அந்த நேரத்துக்கு அவர் தருவார். அதான் நம்முடைய ஆண்டவர். பாருங்க, அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார். முப்பத்தி மூன்றாம் வசனம், முதலாவது நீங்க என்ன செய்ய வேணுமா? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அதான் முக்கியம். அப்ப இந்த பூமியிலே வந்து வாழ்வதற்கு கர்த்தர் தந்து எல்லாம் ஆயத்தப்படுத்திட்டார். அந்த நேரம் தருவார். அப்ப நான் என்ன செய்வேன்? அஞ்ஞானிகளைப் போல உலக காரியங்களுக்கு பின்னால் போகாமல் நான் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது ஃபர்ஸ்ட் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய ராஜ்யம். அது எனக்கு முக்கியமாக இருக்க வேண்டும். படிப்பல்ல, தேவனுடைய ராஜ்யம் எனக்கு முதல் முதலிடமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக பெற்றோருக்கு படிப்பு முதலிடமாக இருக்கிறது, கர்த்தருடைய காரியம் ரெண்டாம் விதமாக இருக்கிறது. அது ஆண்டவர் சொல்லல, அது அஞ்ஞானிகளுடைய விளையாட்டு. அஞ்ஞானிகள் தான் அது செய்கிறார்கள். அப்ப அதை நாம் செய்யலைன்னு ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி விட்டார். நம்முடைய பிள்ளைகள் கேட்ட என்னென்ன காரியங்கள் என்று சொல்லி ஆயத்தப்படுத்தி விட்டார். அப்ப நான் செய்ய வேண்டியதெல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அடுத்தது அவருடைய நீதி. நீதி என்றால் தேவ நீதிப்படி வாழும் ஒரு வாழ்க்கை, அதான் முக்கியம். சுயநீதி அல்ல, தேவ நீதி. அதாவது தேவ நீதி என்னென்றால் கர்த்தருடைய வார்த்தைப்படி வாழும் ஒரு வாழ்க்கை தான் தேவ நீதி என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அடுத்தது தேவ நீதி நான் செய்யத்தான் ஃபர்ஸ்டாக நான் செய்ய வேண்டியது. ரெண்டு காரியத்தை நான் செய்து கொண்டு வரும்போது பாருங்க, எல்லாம் வந்து அந்த அந்தந்த காலத்திலே வரும். பாருங்க, நம்முடைய பிள்ளைகள் பிறக்கிறதுக்கு முன்பாக நாம் இப்போ எவ்வளோ ஆயத்தத்தை நாம் செய்கிறோம் பாருங்க. குழந்தை வரப்போகுது, ஒரு டிசம்பர் மாதம் குழந்தையை நாம் பெறப்போகிறோம் என்றால் நாம் என்ன செய்கிறோம்? அதுக்கு முதல்ல எல்லாம் ஆயத்தப்படுத்துகிறோம். பிள்ளைக்கு வேண்டிய உடுப்புகள் வாங்கி வைக்கிறோம், பிள்ளைக்கேற்ற பெட்டை நாங்கள் வாங்கி வைக்கிறோம். அப்புறம் பிள்ளை வளர்ந்து வரும்போது அதுக்கேற்ற உடுப்பை நாங்கள் வாங்குகிறோம். அதுக்கேற்ற எல்லாத்தையும் நாம் ஆயத்தப்படுத்தி ஆயத்த அந்தந்த நேரத்துக்கு நாம் பிள்ளைக்கேற்ற வசதியை நாம் ஏற்படுத்துகிறோம். அப்போ உலக பெற்றோராகிய நாங்களே அந்தந்த நேரத்துக்கு எல்லாம் நாம் செய்து கொண்டு வருகிற தெரிஞ்ச நமக்கு நம்முடைய பரமபிதா செய்யாமல் இருப்பாரா? சிந்திச்சு பாருங்க. அப்ப நாம் என்ன செய்கிறோம் என்றால் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் விட்டுட்டு அஞ்ஞானிகளைப் போல உலகத்துக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் ஆபத்து. பாருங்க, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அதெல்லாம் உங்களை அறிஞ்சு வச்சிருக்கிற தேவன் நம்முடைய தேவை அவர் அறிஞ்சு வச்சிருக்கிறார். அவர் நமக்கு தருவார்.
நான் செய்ய வேண்டியதெல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி நான் செய்ய வேண்டும். அதான் நீங்கள் வேதத்தை பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதுதான் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய ஆண்டவர் நல்ல தேவன், அவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தி தான் நம்மை நடத்துகிறார். இந்த பூமியிலே நாம் வந்திருக்கிறோம். அப்போ நாளைக்கு என்ன தேவை, அடுத்த வருஷம் என்ன தேவை, அந்தந்த நேரத்தில் எல்லாம் ஆண்டு தந்து கொண்டிருப்பார். அப்போ ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிற வாக்குத்தத்தத்துக்கு உடன் சுதந்திராகிய ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். அவர் அப்படியே பிள்ளைகளுக்கு கடத்துகிறார் ஆபிரகாம் அந்த காரியத்தை. உலகத்தை தேடாதபடிக்கு, உலக காரியங்களை பிடித்து கொண்டு இருக்காதபடிக்கு, காயினை போல தங்களுக்கு ஒரு பட்டணங்களை உண்டாக்கி தங்களுடைய பெயரை இட்டு அப்படி செய்யாதபடிக்கு பாருங்க, பிள்ளைகளும் கூட கூடாரங்களிலே குடியிருக்கிறார்கள். அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எதை கற்றுக் கொடுக்கிறோம்? மேலானவைகளை குறித்து நாம் கற்றுக் கொடுக்கிறோமா? அவங்களுடைய வாஞ்சை எதை நோக்கி இருக்கிறது? எதற்கேற்ற விதமாக நாம் பிள்ளைகளை நடத்துகிறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமாக. பாருங்க, அப்ப கர்த்தர் நம்பி நம்முடைய பிள்ளைகளை தந்திருக்கிறார். அப்ப நாம் எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறோம்? அப்ப கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் பார்க்கிறோம். பாரு, எபிரேயர் பதினொன்று பத்திலே பார்க்கும்போது பாருங்க, ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். அப்ப நம்முடைய பிள்ளைகள் பாருங்க, அந்த பரலோக வாஞ்சி அவர்களுக்கு வர வேண்டும். நித்திய ஜீவனை குறித்த அந்த வாஞ்சி வர வேண்டும். இந்த எத்தனை பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு அந்த நித்திய ஜீவனை குறித்த வாஞ்சை இருக்கிறது, அந்த தாகம் இருக்கிறது? கொஞ்சம் பிள்ளைகளுக்கு தான் இருக்கு. ஆனால் அதிகமான பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா உலகத்தை வாஞ்சிக்கிறார்கள். மற்றவர்களைப் போல தாங்கள் உடுத்த வேண்டும், மற்றவர்களைப் போல நாங்கள் தாங்கள் வந்து இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உலகத்தாரை போல வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய ஸ்டைலை மாற்றுகிறார்கள், தங்களுடைய பேச்சை மாற்றுகிறார்கள். பாருங்க, எல்லாம் உலகத்தாரை போல அவங்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அப்போ நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை போல நாம் என்ன செய்வணும்னா, குடும்பமாக தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். அப்போ குடும்பமாக நாங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு நாம் காத்திருக்க வேண்டும். பாரு, எது நம்மளுக்கு விருப்பமாக இருக்கிறது, எது நாம் பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறோம்? பாருங்க, வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கும் பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். பாருங்க, பிள்ளைகள் ஆபிரகாம் பிறக்கவே இல்லை, வாக்குத்தத்தம் கொடுத்தார் ஆண்டவர். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து என்ன சாட்சி சொல்லுகிறார்? பாருங்க, கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அவ்வளவு உறுதியாக அவர் சாட்சி சொல்லுகிறார். பிள்ளைகள் இன்னும் பிறக்கவில்லை, ஆபிரகாம் பிள்ளை இன்னும் பிறக்கவில்லை, ஈசாக்கு இன்னும் பிறக்கவில்லை. ஆனால் அதுக்கு முன்பாகவே சாட்சி கொடுக்கிறார். என்ன பாருங்க, அவர் வடிவாக சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளை இடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். யாருக்கு கட்டளையிடுவான்? தன்னுடைய குடும்பத்துக்கு அதை கட்டளையிடுவான். எது எதை கட்டளையிடுவான்? பிள்ளை நீ நல்லா படிக்கணும், உன் வாழ்க்கையில முன்னேறவன், இல்லை நீ பிச்சை எடுப்பாய், அப்படி கட்டளையிட்டாரா? இல்லை. என்ன கட்டளையிட்ட? நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்ய வேண்டும். இந்த பூமியிலே கர்த்தர் விரும்புகிற நீதியை நீங்கள் செய்ய வேண்டும், நியாயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதை சொல்ல சொல்லுவான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆபிரகாம் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்று பாருங்க அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். உறுதியாய் அவர் சொல்லுகிறார். அப்ப இந்த பூமியிலே நாம் குடும்பமாக பாருங்க நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடக்க வேண்டும். அதான் பாருங்க பரலோகம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. பாருங்க, ஏன் கர்த்தருடைய வழியை காத்து நடக்க வேண்டும் என்றால் பாருங்க அது முக்கியம். அதை ஏன் கர்த்தருடைய வார்த்தையை நாம் குடும்பமாக காத்து நடக்க வேண்டும் என்றால் அதை நான் உங்களை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்து மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் நம்முடைய நன்மைக்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை காத்து நடவுங்கள் என்று சொல்லி. அப்ப ஏனென்றால் என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால். அப்ப காத்து கொள்வதென்ற பார்த்தீங்கன்னா கை கொள்வது. அப்ப இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேணும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய குடும்பத்தை எப்படி நாம் கட்ட வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை எப்படி நாம் வளர்க்க வேண்டும், நாம் அந்த தீர்மானங்கள் எடுக்கும் போது நாம் எப்படி எடுக்க வேண்டும். ஸோ பல காரியத்தை நம்முடைய இந்த பூமியிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனங்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அதெல்லாம் நாம் காத்து நடக்க வேண்டும், அதாவது கை கொண்டு நாம் நடக்க வேண்டும். எதற்கென்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவர் என்ன சொல், என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி. அப்ப எதற்கென்று சார், ஏன் நான் வந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் காத்து நடக்க வேண்டும் என்றால், ஏன் நான் கை கொள்ள வேண்டும் என்றால், பாருங்க, இது கடைசி காலத்திலே அதை சொல்லப்படுகிறதா, சோதிக்கும்படி பூச்சக்கரத்து மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி. ஏனென்றா இப்ப நாங்க பார்க்கிற காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை காலத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். என்றால் பல தீமைகள் இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது, யுத்தங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது, பஞ்சங்கள் பார்த்தீங்கன்னா பெருகி கொண்டு வருகிறது. பாருங்க, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி உலகம் கலங்கி கொண்டிருக்கிறது. அப்படியான காரியங்கள் பாருங்க நாம் கண்ணாலே பார்க்கக்கூடிய விதமா இருக்கிறது.
மனிதர்கள் மிகவும் மோசமாக மாறிவிட்டார்கள், இரக்கம் இல்லாமல் போய்விட்டார்கள், பல பேரை கொலை செய்கிறார்கள், ஒரு இரக்கம் கூட இல்லாமல் இருக்கிறது. ஒரு பிள்ளை என்று கூட பார்க்காமல் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை கொலை செய்கிறார்கள், பல காரியத்தை செய்கிறார். அப்படியான ஒரு மோசமான காலம். அப்ப இந்த சோதனை காலத்துக்கு நான் தப்ப வேணும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? குடும்பமாக கர்த்தருடைய வார்த்தையை காத்து நடக்க வேண்டும், அதாவது கை கொள்ள வேண்டும். அதை கை கொண்டால்தான் நாம் தப்ப முடியும். அதான் வேதம் சொல்லுகிறது, வரப்போகிற சோதனை கால தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். அப்ப யாரை ஆண்டவர் காப்பார்? தன்னுடைய வசனத்தை காத்து நடக்கிறவர்களை தான் காப்பார். அதான் வேதம் சொல்லுகிறது. என்றா நீ வந்து என்னுடைய வசனத்தை காத்து நடத்த நடந்தபடியால் நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, இப்ப எவ்வளவு முக்கியம் என்று பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நான் கை கொண்டு வாழ்வது, குடும்பமாக நாம் கை கொண்டு வாழ்வது எவ்வளவு நமக்கு ஒரு நன்மையை தருகிறதுன்னு சொல்லி, இந்த சோதனை காலத்தை நாம் வாழ்கிறோம். இந்த பூச்சக்கரத்தை நோக்கி பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சோதனை காலத்தில் பல காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதை நான் தப்ப வேணும் என்றால், என்னுடைய குடும்பம் தப்ப வேணும் என்றால், என்னுடைய பிள்ளைகள் தப்ப வேணும் என்றால், நாம் செய்ய வேண்டியது என்னென்றால் கர்த்தருடைய வார்த்தையை காத்து நாம் நடக்க வேண்டும். அதை நாம் கை கொள்ள வேண்டும். பாருங்க, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி அஞ்சு நாற்பத்தி நாலு. தமது கட்டளைகளை காத்து நடக்கும்படிக்கும் தமது நியாயப்பிரமாணங்களை கை கொள்ளும் படிக்கும் சொல்லப்படுது. அப்ப பாருங்க, கர்த்தர் வந்து கட்டளையிடுகிறார், இதெல்லாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அதெல்லாம் காத்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அதனால் தான் குடும்பமாக நாம் அதை செய்ய வேண்டும். அப்ப ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்தார், அவன் நிச்சயமாக அந்த காரியத்தை செய்வான் என்று சொல்லி. அதான் சொல்லுறான் பாருங்க, அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கும் பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். பாருங்க, தனக்கு மட்டும் இல்லை, தன் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும். அப்ப சந்ததி சந்ததியாக கை கொள்ளும்படிக்கு பாருங்க, ஆபிரகாம் அந்த காரியத்தை சொல்லுவான் என்று சொல்லி பாருங்க, அந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவனுடைய சந்ததியில பல பேர் வந்து கை கொள்ளவில்லை, ஆண்டவர் விட்டு தூரம் போனார்கள். ஸோ அது அவங்களுடைய பாருங்க முடிவு அது. ஆனா ஆபிரகாம் பார்த்துங்க, ஈசாக்கு, யாக்கோபு எல்லாருக்கும் பாருங்க அவர் என்ன செய்கிறார் என்றா கர்த்தருடைய காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதான் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கூடாரத்திலே வாசம் பண்ணினார்கள் ஆபிரகாமை போல. அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ என்னுடைய பயணத்தை நான் வெற்றியாக முடிக்கிறதுக்கு நான் செய்ய வேண்டியது என்னென்று நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதை முதலாவது வந்து நல்ல போராட்டத்தை நாம் போராட வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். அப்போ நல்ல போராட்டம், இன்றைக்கு நாம் உலக ரீதியாக பல போராட்டங்களை செய்கிறோம் தான். ஆனால் அதெல்லாம் நல்ல போராட்டம் அல்ல. நல்ல ஒரு வாழ்க்கைக்காக, ஆசீர்வாதமான வாழ்க்கைக்காக, செழிப்பான வாழ்க்கைக்காக, பிள்ளைகளுடைய படிப்புக்காக, நல்ல எதிர்காலத்துக்காக நாம் போராடுகிறோம். ஆனால் அதெல்லாம் நல்ல போராட்டம் அல்ல. அப்ப நல்ல போராட்டம் எதைன்னு வேதம் சொல்லுகிறண்டா, நித்திய ஜீவனுக்கு நாம் போவதற்காக நாம் போராடுவது, உலகத்தை வெறுவ வெறுக்கிறது கேட்ட விதமாக நான் போராடுவது, அதான் நல்ல போராட்டம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஏன் நல்ல போராட்டத்தை நான் போராட வேண்டும் என்றால், முதலாவது வந்து என்னுடைய பயணத்திலே நான் ஜெயம் கொள்வதற்காக நான் போராட வேண்டும். பாருங்க, என்னுடைய பயணத்தில் நான் ஜெயம் கொள்ளாதபடிக்கு பிசாசு எப்படி செயல்படுவான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். நாலு காரியங்களை பார்த்தோம். அந்த நாலு காரியங்கள் மூலமாக பிசாசு நமக்கு எதிராக செயல்படுவான் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதனால தான் நாம் போராட வேண்டும் என்று சொல்லி, அப்போ அவனுடைய தந்திரங்களை நாங்கள் தப்ப வேண்டும். என்னென்ன எப்படியாவது நான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் நாம் கவனமாய் நாம் என்ன செய்வோம், நம்முடைய பயணத்தை நாம் செய்ய வேண்டும். அப்போ என்னுடைய பயணத்தில் எப்படி ஜெயம் கொள்வதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். முதலாவது பார்த்தீங்கன்னா எப்படியான பயணத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் ரெண்டு விதமான பயணத்தை செய்கிற கூட்டத்தார் உண்டுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். முதலாவது நாங்கள் பார்த்தோம்னா டைம் இருக்குன்னு சொல்லி மெதுவாக பயணம் செய்கிற கூட்டத்தார். அப்போ ரெண்டு காரியங்களை குறித்து நாங்கள் பார்த்தோம், அந்த பயணம் செய்கிற கூட்டத்தாரை குறித்து. ரெண்டாவது பந்து பார்த்தீங்கன்னா சுய தேசத்தை நாடி போகிற கூட்டத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். நாலு காரியங்களை நாங்கள் பார்த்தோம். எபிரேயரில் நாங்கள் பார்த்தோம் நாலு காரியங்கள் எப்படி தெரியப்படுத்துகிறார்கள்னு சொல்லி, சுய தேசத்துக்கு நாம் போகிறோம் என்று சொல்லி எப்படி தெரியப்படுத்துகிறார்கள் சொல்லி நாலு காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ என்னுடைய பயணத்தை நான் வெற்றியாக முடிக்கிறதுக்கு நான் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். பாருங்க, எவ்வளோ காரியத்தை நாம் கர்த்தருடைய உதவியோடு, பரிசுத்தாவினுடைய உதவியோடு நாம் பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, ஆகவே இந்த காரியங்களுக்காக நாம் வந்து ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவர் எப்படியாவது நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிக்க வேண்டும். ஆண்டவர் எப்படியாவது நான் அதுக்காக நான் பிரயாசப்பட வேண்டும். என் ஓட்டத்தை நான் வெற்றியாக நான் ஓட வேண்டும் என்று சொல்லி நாம் அதை வாஞ்சிக்க வேண்டும். அதான் மிக மிக முக்கியம். ஸோ மிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.